உரைநடையின் அணிநலன்கள். ஆசிரியர் எழில் முதல்வன். குறிப்புச் சட்டகம்: முன்னுரை, கால இயந்திரம், இலக்கிய வடிவங்கள், மொழிநடை, இணைப்பு ஒப்பு, இலக்கணை, எதுகை மோனை, உணர்ச்சி வெளிப்பாடு, முடிவுரை அப்படின்னு. ஃபஸ்ட்டு முன்னுரையை நம்ம பார்க்கலாம். சங்க இலக்கியம் நம் பாட்டனாருடைய தோப்பு, இடைக்கால இலக்கியம் நம் தந்தையாருடைய தோட்டம், இக்கால இலக்கியம்தான் நம் பூங்கா. தோப்பு தந்த பயன்கள், தோட்டம் தந்த நயங்கள், பூங்காவின் அழகு முதலியவற்றை ஒன்றிணைத்து காண்பது தான் எழில் முதல்வன் எழுதிய உரைநடையின் அணிநலன்கள் என்னும் துணை பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதியில் சுருக்கம் புதிய உரைநடை என்னும் நூலிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நூலிற்கு ஆசிரியர் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காங்க. இது ஒரு கற்பனை உரையாடல் பகுதி. கால இயந்திரம் ஒரு தலைப்பு கொடுத்துட்டு, சங்கப்புலவர் ஒருவர் இயற்கை சூழல் ஒன்றில் எழுத்தாணி கொண்டு ஒரு ஓலைச்சுவடியில் எழுதிட்டுருக்காரு. அப்போது அவருக்கு முன்னாடி ஒரு சிறிய கால இயந்திரம் தோன்றுது. அதிலிருந்து இன்றைய மனிதர் ஒருவர் இறங்கி புலவரை நோக்கி நடந்து வராங்க. அப்போது புலவர் அச்சமும் வியப்பும் மேலோங்க அந்த மனிதரை பார்த்து கொண்டிருக்கார். அந்த மனிதரோ தன் பெயர் இணையத்தமிழன் அப்படின்னு, உங்களோட சிறிது நேரம் நான் இலக்கியம் பேசணும் அப்படின்னு புலவரின் கையை பற்றி குலுக்குகிறார். இலக்கிய வடிவங்கள்ன்ற தலைப்பில் சங்கப்புலவர் இணையத்தமிழனை நோக்கி, நீங்கள் பாக்கள் இயற்றுவீங்களா, அகமா புறமா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு இணையத்தமிழன் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலவருடன் பேச ஆரம்பிக்கிறாரு. எங்கள் காலத்தில் புது புது இலக்கிய வடிவங்கள் தோன்றியிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க பாடல்களுக்கு பின்னாடி தமிழ் இலக்கியம் அற இலக்கியமாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியங்களாகி, சந்த கவிதைகளாகி, புது கவிதைகளாக இப்போது நவீன கவிதைகளில் நிற்குது அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் உரைநடைகளுடைய வளர்ச்சி, சிறுகதை, கட்டுரை, புதினம் இதையெல்லாம் எங்கள் கால இலக்கிய வடிவங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மொழி நடைன்ற தலைப்பு. உரைநடை வடிவா அப்படின்னா எம்முடைய பாக்களின் உத்திகளையும் நீங்கள் பயன்படுத்துங்களா அப்படின்னு புலவர் இணையத்தமிழனை நோக்கி கேட்குறாங்க. அதற்கு இணையத்தமிழன் ஆம் அப்படின்னு கூறி விளக்க தொடங்குறார். ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. ஒரு எடுத்துக்காட்டு என்னென்னா, குறிஞ்சி மலர் என்னும் நூலில் நான் பார்த்த சாரதி அவங்க எழுதிய ஒரு உவமை என்னென்னா, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடமும் புறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு என்னென்னா, தண்டி என்பவர் உருவகம் பற்றி சொல்லும்போது உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு எடுத்துக்காட்டில் முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன என்று உருவகமாக எழுதியிருக்காங்க. அறிஞர் அண்ணாவினுடைய உரைநடையை பார்த்தோன்னா, களம்புக துடித்து நின்று உனக்கு வெற்றி சாறு கிடைத்துவிட்டது உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எடுத்துக்காட்டில் பார்க்கும்போது இணை ஒப்பு இலக்கண எதுகை மோனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறோம். ராமசாமி எழுதிய மழையும் புயலும் என்ற நூலில் ஊர்கூடி செக்கு தள்ள முடியுமா, புரோகிதருக்கு அமாவாசை காத்திருப்பதில்லை என்ற ஒரு இணை ஒப்பு வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உணர்வு இருப்பன போல தொல்காப்பியர் பாடியதை காட்டினார் புலவர். இதற்கு இணைய தமிழன் இதனை இலக்கணை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு என்று கூறி அதை வந்து விளக்கி சொல்கிறாங்க. இலக்கணைக்கு தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் என்ன சொல்லியிருக்காருன்னா பாடலில் சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எதுகை மோனையில் பார்த்தோம்னா உரைநடையில் மோனை எதுகை பயன்படுத்துவீங்களா அப்படின்னு புலவர் கேட்கறதுக்கு அதற்கு இணைய தமிழன் ஆம் என்று கூறி மீண்டும் விளக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை எழுதிய தமிழின்பம் என்ற நூலில் தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் அப்படின்ற பாடல் வந்து இதுக்கு உவமையாக சொல்லப்பட்டுள்ளது. மு. வரதராசனார் தம் நாட்டுப்பற்றுல என்னும் கட்டுரை தொகுப்பில் வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும், அரிசி காய் கனி முதலியவை வேண்டும் என தொடங்கும் உரைநடையில் சொல்லையும் கருத்தையும் திரும்ப திரும்ப கூறி அழகுபடுத்தியதும் நோக்கத்தக்கது. முரண்படு மெய்மை கொண்டும் எழுதுவதுண்டு. இவர் இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு என்னென்னா, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டாம். முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவது சொல் முரண் என்றும், எதிரும் புதிருமாக எழுதுவதை எதிரிணைவு இசைவு அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு, குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், உணர்ச்சி வெளிப்பாடு பசித்த வயிறுகள் ஒரு பக்கம். உணர்ச்சி வெளிப்பாடு பற்றி அறிஞர் அண்ணா பெரியாரை பற்றி பேசும்போது ஏற்பட்ட உணர்ச்சி வெளிப்பாடு அவர் பெரியார் ஈவேரா பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா என்ற வரிகள் தான் அதுக்கு வந்து சுட்டி காட்டுறாங்க. உணர்ச்சியின் உச்சநிலை பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நாட்டை உயர்த்தி கூறும் போது இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கான தகுந்த சான்றுகளையும் எடுத்து கூறியிருக்காங்க. இப்படி புலவரும் இணைய தமிழனும் வந்து உரையாடினதை நமக்கு பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முடிவுரை என்னென்னா, இணைய தமிழா நீ தமிழ் உரைநடை செழுமை பற்றி கூறுவதை கேட்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். நன்றி புலவரே. அடுத்த முறை வரும்போது பல்வேறு இலக்கியங்களை பற்றி உங்களுடன் நான் பகிர்ந்துக்கிறேன். போய் வருகிறேன் ஐயா, நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து விடைபெறுகிறார்கள்.